என்னதான் தீபாவளி அன்னைக்கு காலையில பட்டாசு வெடிச்சாலும் நைட்டு வெடி வெடிக்கிற மாதிரி வராது. அதுலயும் ஒரு சில பேர்லாம் பட்டாசு வெடிக்கலாம் ஆசைப்பட மாட்டாங்க. வேடிக்கை பார்க்க நல்லா விரும்புவாங்க. அந்த கூட்டத்தை சேர்ந்தவ தான் நானும். என்னோட மொத தங்கச்சிக்கு தான் பட்டாசு வெடிக்க ரொம்ப பிடிக்கும். இந்த பொடிசுங்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்களா. தீபாவளி அன்னைக்கு நைட்டே கன்னியாகுமரி அப்புறம் இந்த கேரளா பார்டரில் ஏதோ ஒரு வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு இன்னைக்கு நைட்டு கிளம்புனா நாளைக்கு நைட்டு தான் வர மாதிரி ஒரு ஒன் டே ட்ரிப்பு. அதனால அன்னைக்கு டேக்கு 20 பேருக்கான சாப்பாடு, அப்புறம் தீபாவளியில் குலோப் ஜாம் இல்லாமல் எப்படி, இதெல்லாம் அண்ணி அக்காங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் நடுவில் வேற நாய்க்குட்டி வேற ஒரு வழி ஆக்கிட்டாளுங்க. அது கையில் பட்டாசு கொடுக்கறது எடுக்கிறதமா இருந்தாலுங்க. அப்புறம் நம்ம சேனலுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு அவர் நகர்ந்துட்டாரு. மதியம் குறுக்கே கௌசிக் வந்த மாதிரி நைட்டு அண்ணன் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாரு. ஜாலியாக இருந்துச்சு குழந்த மாதிரி. ஆளை பார்த்து தப்பா எடை போட்டுறாதீங்க. இந்த ஒரு டைலாக் இருக்குல்ல, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்கு, ஆனால் பயங்கரமான ஆளா இருக்கேடான்ற மாதிரி தான் எங்க அண்ணன். இதுல வேற வெளியே பட்டாசு வெடிக்கிறவங்களுக்கு நடுவில் நடுவில் ஒரு டீ வேற. அப்புறம் நல்லா போயிட்டு இருந்த தீபாவளி ஃபைனலாக இன்னொரு கௌசிக் குறுக்க வந்ததும் தீபாவளி நைட்டு சும்மா அடி தடின்னு ஒரே சண்டையாயிடுச்சு. அரசியல் இதெல்லாம் சாதாரண மப்பான்ற மாதிரி ஊருக்குள்ள இந்த அடிதடி சண்டைலாம் நார்மல் தான் போல. ஆனா நாங்க தான் வாயை ஆணு பொளந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்.